ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். நானுமே நல்லா இருக்கேன். இந்த வீடியோ வந்து புரட்டாசி மாதத்தினோட சிறப்புகளை பற்றி தான் இதில் பேசியிருக்கேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வந்து ஃபஸ்ட்டு சாட்டர்டே, புரட்டாசி மாதத்தோட ஃபஸ்ட்டு சாட்டர்டே அன்னைக்கு எடுத்த வீடியோஸ் இது. அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு வாசலை கழுவி விட்டு கோலமும் போட்டு விட்டுட்டேன். கொஞ்சம் மழையாக இருக்கிறதால கொஞ்சம் சலசலன்னு இருந்த மாதிரி இருந்தது. அதனால் கொஞ்சம் நேரம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக தான் கோலம் போட்டேன். இன்றைக்கி சங்கு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 புள்ளியில் வைக்கலான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னே தெரில, ஒரே கன்ஃபியூஸ் ஆகிடுச்சி. அது 9 புள்ளிக்கு போயிடுச்சு. கொஞ்சம் சொதப்பலாவும் ஆகிடுச்சு. அது எப்படியோ கரெக்ட் பண்ணி ஒரு வழியாக மேனேஜ் பண்ணி சங்கு கோலம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் போட்டு விட்டுட்டேன். நல்லா கவனிங்க, அதில் நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது. யார் கவனித்து கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம், கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தது இன்றைக்கி கோலெல்லாம் போட்டு விட்டுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டு இன்றைக்கி சமையல் வந்து சிம்பிளாக, அதாவது நான் எப்போவுமே வந்து நாங்கள் 4th week தான் வந்து தளிகை போடுவோம். ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து எப்போவுமே பொங்கல் வச்சுருவோம். வெறும் பொங்கல் மட்டும், இப்போ சாரி பொங்கல் மட்டும் வச்சு தேங்காய் உடச்சி அன்னைக்கு மட்டும் செஞ்சுருவேன். அதாவது சாமி கும்பிட்டு முடிச்சிருவோம். ஃபஸ்ட்டு வீக்கு மாவிளக்கு போடலான்னு இருந்தேன், என்னால் போட முடியாமல் போயிடுச்சு. சரி, வர வாரங்களில் ஒரு ஒரு வாரத்துக்கு ஒன்று ஒன்று செஞ்சுக்கலாம். எப்படியா இருந்தாலும் நம்ம லேடிஸ் வந்து ஏதாவது ஒரு வாரம் நமக்கு தடைப்படும்னு சொல்லுவாங்க. பார்க்கலாம், அதுக்குள்ளே எந்தெந்த வாரத்துக்கு எப்படி எப்படி செய்ய முடியும்னு பார்த்துட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு ஒன்று ஒன்று செஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் நான் செஞ்சிட்ருந்தேன். வெறும் பொங்கல் மட்டும் வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சு. இப்போ வந்து நான் இந்த புரட்டாசி மாதத்தின் சிறப்புகளை பற்றி சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை பற்றி பேசலாம். இந்த மாதத்தில் வந்து பெருமாளோட சக்தி நமக்கு வந்து ஏன் இந்த மாதத்தை நம்ம இப்படி அதாவது பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமாக நம்ம செய்கிறோம் அப்படின்றதுக்கான ஒரு தெளிவு தான் இதில். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க. இந்த மாதத்தில் வந்து பெருமாளோட சக்தி வந்து பூமிக்கு அருகில் இருப்பதாக சொல்லுவாங்க. திருப்பதி ஏழுமலையானும் இந்த மாதத்துலாம் வந்து பூமிக்கு வந்ததாக சொல்கிறாங்க. நான் கேள்விப்பட்டது தான் சொல்கிறேன்.
அதனால தான் வந்து முழுசாக விரதம் இருக்க முடியலன்னா கூட அசைவத்தை மட்டும் நம்ம சாப்பிடாம இருந்து நம்ம அதாவது உடம்பையும் மனசையும் வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டு கும்பிடணும்னு சொல்லுவாங்க. இந்த குறிப்பாக வந்து புரட்டாசி சனிக்கிழமையில் வந்து ரொம்ப விசேஷம் எப்போவுமே. அன்றைக்கி வந்து வீட்டில் வந்து மாவிளக்கு போட்டு அதே மாதிரி நம்ம நெத்தியில் வந்து நாமம் போட்டுப்போம். அதை மாதிரி போட்டுக்கிட்டு பெருமாளை வழிபடுறது ரொம்ப காலமாக, அதாவது தலைமுறை பழக்கமாக அதெல்லாம் இருக்குது. பழைய அதாவது நம்ம முன்னோர்கள் அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. எங்கள் மாமியாருமே வந்து எனக்கு பாட்டி தான் அவங்க. அவங்களுமே வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து ரொம்ப விசேஷமாக செய்வாங்க. ஆனால் நடுவில் இந்த மாதிரி அதாவது ஒரு ஒரு வாரமாக செய்கிறதெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க. அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக சனிக்கிழமையில் வெறும் சாமிக்கு விளக்கு மட்டும் ஏற்றி வெறும் அந்த நாமம் மட்டும் போட்டுக்கிட்டு, அதாவது நாங்கள் சின்ன வயசுலலாம் வந்து இந்த ஒரு மாதிரி சொம்புங்க கையில் கொடுத்து எங்களை வீடு வீடாக அனுப்புவாங்க. அப்போல்லாம் நமக்கு அது விளையாட்டு ஜாலியாக இருக்கும். அந்த கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லிக்கிட்டு நிறைய பேர் வருவாங்க. நாங்களுமே சின்ன பிள்ளையில அதெல்லாம் செஞ்சுருக்கோம். யார் யாருக்கு இந்த மாதிரியான விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு வந்து சனிக்கிழமையில் வந்து நம்ம இந்த மாதிரி விரதம் இருந்து நம்ம சாமிக்கு வந்து அன்னைக்கு கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு உருகி நம்ம சொன்னாலே ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து கேட்குற வரலாம் நமக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதோட சனிக்கிழமை விரதம் இருந்தால் சனி பகவானோட அருளும் நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த புரட்டாசி மாதத்தில் நடக்கிற விஷயங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தான் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தெரியும்னாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படி வந்து இல்லைன்னா புரட்டாசி சனிக்கிழமை நம்மளால் ஃபுல்லாக அதாவது ஃபுல் மந்த்தும் நம்மளுக்கு இருக்க முடியலன்னா கூட புரட்டாசியில் வர சனிக்கிழமையிலையாவது விரதம் இருந்து வழிபடணும். வழிபட்டால் மிகவும் அதாவது ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. இதில் இன்னொரு விஷயம், அதாவது சயின்ஸ் பிரகாரம் அப்படின்ட்டு ஒரு விஷயமும் இருக்குது. இதில் வந்து நமக்கு இந்த மாதங்களில் வந்து மழையோட மாதங்கள் தானே நமக்கு இப்போ நடக்கிறது. புரட்டாசி மாதத்துலலாம் மழை நிறைய நிறைய பெய்யும்னு சொல்லுவாங்க. இப்போ சீசன் மாறி இருக்குது, அது வேறு விஷயம். ஆனால் அப்போத்துலேருந்து சொல்கிறது மழையோட மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதத்துல வந்து நமக்கு செரிமானத்தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நம்ம உடம்புக்கு ஒத்துக்காது இந்த மாதிரி அசைவங்கள் சாப்பிட்றது. அதனால் இந்த டைமில் குறைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுவும் இன்னொரு விஷயம், நம்ம பெரியவங்க ஒரு விஷயம் சொன்னது எப்படின்னா, நம்ம இப்போ சாமி கும்பிட்றதுக்கு இது செய்யக்கூடாது அது செய்யக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோன்னா ஏதாவது ஒரு விஷயம் அதில் சயின்ஸ் பிரகாரமும் இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒரு ஒரு விஷயம் தெரிஞ்சது அதை சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சதால் நான் சொல்கிறேன்.
நம்ம உடம்புக்கு கரெக்டாக இருக்குன்னு சொன்னால் நம்ம எது வந்தாலும் ஏற்றுக்கு தானே வேணும். அது ஒவ்வொருத்தருக்கு மனசை பொறுத்தது. அதே மாதிரி வந்து இது வந்து இந்த மாதம் வந்து அம்மனுக்கும் விசேஷம். அதே மாதிரி வந்து நம்ம முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுப்போம் இல்லைங்களா, அவங்களுக்கும் விசேஷம். அதே மாதிரி பெருமாளுக்கும் விசேஷம். இந்த 3 பேருக்கும் விசேஷன்றதால நம்ம இவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு ஆசி நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதத்தை ரொம்ப இதுவாக சொல்லுவாங்க. இந்த மாதத்துலேயே வந்து மாலை அமாவாசை மறுநாளுமே வருது, ஞாயிற்றுக்கிழமையே. அன்றைக்கும் விசேஷமாக எல்லோரும் பிஸியாக இருப்பாங்க. அது இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறது. இவ்வளோ தான் எனக்கும் தெரிஞ்ச விஷயம் நான் சொல்லியிருக்கேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க. எது சரியோ அதை உங்களுக்கு தெரிஞ்சாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்லிட்டேன். இப்போ வந்து அன்றைக்கி வந்து எல்லாமே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பெருமாள் படத்தை கீழே வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஏன்னா ரொம்ப நம்ம கீழே தனியாகவும் எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா 3 பேர் இருக்கோம் நாங்கள் லேடிஸு. அதனால் கொஞ்சம் சுத்தமாக இருக்கணுன்றதுக்காக கீழே எடுத்து வைக்கல. படையல் போடுற அன்றைக்கி மட்டும்தான் கீழே எடுத்து வச்சு ஒரு மணப்பலகை போட்டு அதுக்கு செய்வேன். இப்போ வந்து டேபிள்லேயே வச்சு நான் சாமி கும்பிட்டு முடித்த பிறகு ஸ்க்ரீன் போட்டு விட்டுடுவேன். ஏன்னா எல்லாருமே விரதம் தான் இருக்கிறோம். அவருமே இருக்கார் தான், இருந்தாலும் நான் அவரை கேட்டுக்க மாட்டேன். முடிஞ்ச வரைக்குமே என்னால் எவ்வளோ சுத்தமாக இருக்க முடியுமோ அவ்வளோ சுத்தமாக இருந்திருக்கோம். இன்றைக்கி பூஜை வந்து ரொம்ப விசேஷமாக சிம்பிளாகவும் ஒரு பொங்கல் மட்டும் வச்சு தேங்காய் வச்சு வெத்தலை பாக்கு, நம்ம பஞ்சபாத்திரத்தில் வந்து எப்போவுமே வைக்கிறோம் இல்லைங்களா, ஏலக்காய், பச்சை கற்பூரம், துளசி போட்டு இன்றைக்கி அவங்களுக்கு நெய்வேத்தியமாக படைச்சி சாமியுமே ரொம்ப விசேஷமாக கும்பிட்டு முடிச்சிட்டேன். இதோட நாளைக்கு வந்து அமாவாசைக்காக க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு தைக்கிற வேலை இருந்தது. இந்த வேலையை முடிச்சிட்ட பிறகு நான் தைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ நிறைய தைக்கிற வீடியோஸும் கம்மியாக இருக்குது, உங்களுக்கு போட முடியல. ஏன்னா கொஞ்சம் இடம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டதால என்னால் செய்ய முடியல. அடுத்தடுத்து உங்களுக்கு நான் கொஞ்சம் இடம் சேஞ்ச் பண்ணதெல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோ பாருங்கள். நிறைய பேருக்கு என்னோடய வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. என்னோடய வீடியோஸை நிறைய உங்களுக்கு அடுத்தடுத்து நான் வீடியோஸில் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் எனக்குமே தெரியும் என்னோடய வீடியோஸ், என்னோடய சாமி அலங்காரங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் ஸ்டிச்சிங் வீடியோவும் போட்டிருக்கேன், அதுவும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். இப்போதைக்கு என்னோடய வீடியோஸ் அவ்வளோதான். இதோட கடைசியாக முடிச்சிக்கலாம். அவ்வளோதான். நான் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு என்னோடய டைலரிங் ஒர்க்கை கண்டினியூ பண்ணிட்டேன். Thanks for வாட்சிங். பாய். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம்.